வணக்கம் ஸ்ரீகாளியம் சொன்னோம் ஸ்ரீகாலியம் போட்டு நான் உங்களை அன்பு ஜோதிட போறது எஸ்கேஷன் கதிரவன் விரதங்க அதாவது ஞாயிற்றுக்கிழமை விரதம் உருவான உண்மை வரலாறு இந்த ஞாயிற்றுக்கிழமை விரதம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி உருவாச்சு இந்த ஞாயிற்றுக்கிழமை விரதம் வந்து இருந்தா என்ன பண்ண நமக்கு கிடைக்கும்னு பாப்போங்க அதாவது ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோங்க அரசாங்க வேலை எனக்கு கிடைக்கல அரசாங்க வேலைங்க எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்கேன் என்ன அரசாங்க வேலை கிடைக்கல எனக்கு அரசாங்க வேலைங்க ப்ரமோஷன் கிடைக்கல இன்னை வேலை வந்து எனக்கு பர்மனன்ட் ஆகலை இன்னும் நான் வந்து டெம்பரரி தான் இருக்கேன் அதே மாதிரி பார்த்தா நான் வந்து ஒரு அலுவலகத்துல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பட் ஆனா எனக்கு ப்ரமோஷன் எது பெறல அதே மாதிரி பார்த்தா எனக்கு பதவி உயோகம் எனக்கு கிடைக்கல சம்பள உயோகம் இல்ல எனக்கு நிரந்தர தொழில் இல்லைன்னு நினைக்க எல்லாருமே இருக்க வேண்டிய விரதம் பார்த்தா இந்த ஞாயிற்றுக்கிழமை கதிரவன் விரதங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க இந்த வீடியோங்கிறது பாத்தீங்கன்னா தொழில் செய்யக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் நான் இந்த வீடியோ சமர்ப்பிக்கேன் ஏன் நான் சொல்றேன்னா ஒரு ஜாதகத்துல சம்பாத்தியக்காக சொல்லக்கூடியது இந்த சூரியனுங்க இந்த சூரியனோட இந்த ஞாயிற்றுக்கிழமை விரதத்தை கேட்டாலும் மற்றவங்க சொன்னாலும் புண்ணியம் ஆமாங்க இந்த விரத கதைய நம்ம வந்து சொன்னோம்னா சொல்ல சொல்ல நமக்கு புண்ணியம் செய்யறோம் அப்படிப்பட்ட கதிரவன் ஆதவனுடைய அந்த விரதம் உருவான கதை நம்ம நீங்க பேச போறோம் இந்த விரதம் எப்படி இருக்கணும்னு சொல்லி நம்ம சொல்ல போறோம் அதே மாதிரி இந்த விரதத்தால் என்ன பலன் கிடைக்க போகுதுன்னு நம்ம சொல்ல போறோம் நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒன்று தான் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணா முழுசா பாருங்க நம்ம சேனல் இப்போ டைம் வரீங்கன்னா உங்களுடைய விலை மதிப்பு இல்ல இந்த பொண்ணு சப்ளை பண்ணி என்ன கிளிக் பண்ணுங்க அதே மாதிரி இந்த வீடியோ வச்ச மேல கருத்துல கமெண்ட் தெரியப்படுது நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க இப்ப வாங்க போயிட்டு இந்த ஆண்களுக்கு மிக முக்கியமான இந்த ஞாயிற்றுக்கிழமை விரதமே என்ன இந்த விரதம் ஏன் உருவாச்சு இந்த விரதம் உருவாக என்ன காரணம் வருவோம் அதாவது சூரியன் இந்த சூரியன் பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல தகப்பன் காரகன் சொல்லக்கூடியது சூரியன் அதாவது பகல்ல பெறக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்குமே பாத்தீங்கன்னா வந்து தகப்பன் காரகன் சூரியன் இரவுல பிறந்த தகப்பன் காரகன் சனி பகவான் அதே மாதிரி ஒவ்வொரு ஜாதகத்திலையும் ஐந்தாம் இடம் புருஷனுக்கு அஞ்சுங்கிறது பாத்தீங்கன்னா புத்திரஸ்தானம் சூரியன் முன்னோர்கள் அந்த வழி வழியா வரக்கூடியது பாத்தீங்கன்னா இந்த சூரியன் அப்போ இந்த சூரியன் உச்சமாகறது மேசத்துல காலபுருஷனுடைய ஒன்னாம் இடத்துல சரி அப்படிப்பட்ட மிக மிக முக்கிய சூரியன் இல்லை என்றால் நவக்கிரக பரிபாலனமும் கிடையாது ஆளுடமும் கிடையாது நாமும் கிடையாது நீங்களும் கிடையாது உலகமே கிடையாது அப்படிப்பட்ட மிக முக்கியமான அந்த எரிக்கோள் எரி நட்சத்திரம் ஒலிக்கோல் சொல்லக்கூடிய முதன்மை ஒலிக்கரம் ராஜகரம் சொல்லக்கூடிய சூரியன் இந்த சூரியன் வந்து ஒரு ஜாதகத்துல வந்து வலுவா இருக்குன்னா அவட்ட பாத்தீங்கன்னா வந்து ஆளுமை திறன் நன்றாக இருக்கும் அந்த சூரியன் நீச்சமாயிட்டா ஆளுமை திறன் குறைவாக இருக்கும் இது பேசிக் சரி இதுல இந்த சூரியன் எப்படி வழிபாடு பண்றது இந்த சூரியனால் நம்ம என்னன்னா கிடைக்க போகுது ஒருவனுடைய சம்பாத்தியம் ஒருவனுடைய அந்த தொழில கொடுக்கக்கூடியது சூரியன் சூரியன் இரண்டாம் இடத்துல இருக்குன்னா நல்லா சம்பாதிக்கும் நிறைய சம்பாதிக்கும் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் செஞ்சு வருமானங்கள் வந்துகிட்டே இருக்கும் சொல்லக்கூடிய அமைப்பு இப்ப வாங்க நம்ம போயிட்டு இந்த ஞாயிற்றுக்கிழமை விருதம் உருவான கதையை பாத்துக்கணும் அதாவது இந்த ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா சூரியனுக்கே உரித்தான நாள் இன்றைய நாள் இந்த உண்மை எப்படி நடந்தது அதாவது பண்டைய காலத்துல பாத்தீங்கன்னா அப்போ எல்லாம் பாத்தீங்கன்னா வசதி வாய்ப்பு கம்மி தானே அப்போ இந்த பண்டைய காலத்துல ஒரு மூதாட்டி இருக்காங்க இந்த மூதாட்டி என்ன பண்றாங்கன்னா சூரியன் டெய்லி வழிபாடு போனாங்க என்ன பண்ணுவாங்கன்னு நான் வந்து காலையில எழுந்துருச்சு வீட்டை நல்லா சுத்தம் பண்ணிட்டு அவங்க வீட்டை நல்லா மாட்டு சாணம் வச்சு நல்லா முழுகுவாங்க நல்லா முழுகிட்டு காலையில சமைச்சு அந்த சூரிய பகவானுக்கு என்ன பண்றாங்க நிவேதியம் பண்றாங்க சமைச்சு சூரியனுக்கு அது உணவளிச்ச தான் இந்த பாட்டிமா சாப்பிடுறாங்க இது அவங்க வந்து வழக்கமா வச்சுட்டு வந்துகிட்டே இருக்காங்க ஆனா இவங்களுக்கு மாட்டு சாணம் எங்க சார் கிடைக்குதுன்னா இவங்க மாட்டு சாணம் பக்கத்து வீட்டுல இருந்து இருக்கிறாங்க பக்கத்து வீட்டுல மாடு இருக்கு பக்கத்து வீட்டு மாடு போடக்கூடிய சாணத்தையும் அந்த மாட்டோட கோமயத்தையும் வச்சு இவங்க வீட்டை சுத்தம் பண்ணிட்டு குளிச்சுட்டு பகவானுக்கு நிவேதியம் பண்றாங்க இதை வந்து அப்படியே தொடர்ச்சியா பண்ணிட்டே வரும்போது அந்த பக்கத்து வீட்டுக்காரமா இருக்காங்கல்ல அவங்க பாக்குறாங்க நம்ம மாட்டு சாணத்தை எடுத்து இவங்க வந்து ஊட்ட சுத்தம் பண்ணி டெய்லி பூஜை பண்றாங்களே நம்ம இதுக்கு அனுமதிக்க கூடாதுன்ட்டு என்ன பண்ணிடுறாங்க அந்த மாட்டை எடுத்துட்டு போயிட்டு வீட்டில் வச்சு கட்டிடுறாங்க வெள்ளாந்தான் மாட்டு சாணம் எடுத்துட்டு போக முடியும் ஊட்டி வச்சு போட்டுட்டா அப்போ இந்த பாட்டி என்ன பண்றாங்க மாட்டு சாணம் இல்ல மாடும் இல்ல ஐயோ சூரியனே என்ன பண்ணுவேன் தெரியலப்பா உனக்கு நான் எப்படிப்பா வீட்டை சமைக்க முடியாது புலம்புறாங்க அந்த நாள் ஃபுல்லா அவங்களும் சாப்பிடல புரியுதா சூரியனுக்கு நிவேதியமும் பண்ணல அந்த அம்மா அப்படியே அழுது புலம்பி அப்படியே பாட்டிம்மா அப்படியே உட்கார்ந்துடுறாங்க அப்படியே உட்கார்ந்து இருக்கும்போது இரவு வந்துடுது இரவு உறங்கும் போது உறக்கத்துல சூரியன் வர்றார் சூரியன் கேட்கறாரு அம்மா எனக்கு நீ எப்போதும் எனக்கு சாதம் வைப்பியம்மா ஏமா எனக்கு நீ சாதம் வைக்கலன்னு கேக்குறாரு அப்ப அந்த பாட்டிமா சொல்றாங்க சூரிய பகவானே நான் எப்போதும் வந்து வீட்டை சுத்தம் பண்ணுவேன் கூட்டம்ல சாணம் போட்டு தான் நான் வந்து உனக்கு சமைச்சு சாதம் வைப்பேன்ப்பா இன்னைக்கு என்னன்னு தெரியலப்பா அந்த அம்மா மாட்டை உள்ள கட்டிட்டாங்கப்பா என்னால சாணம் எடுக்க முடியலப்பா நான் வீட்டை சுத்தம் பண்ண முடியலப்பா சுத்தம் பண்ண முடியாம எப்படிப்பா உன்னை சாதம் சமைச்சு எப்படிப்பா நான் உன்னை சாதனை நைவேதம் பண்ணுவேன் நானும் சாப்பிடலப்பா இன்னைக்குள்ள இன்னைக்குள்ள உன்னை நினச்சுட்டேதான்ப்பா நான் இருந்தேங்கிறேன் அப்ப அந்த சூரியன் சொல்றாரு அம்மா நீங்க வந்து என்ன நினைச்சு ஒரு நாள் ஃபுல்லா சாப்பிடாம இருந்திருக்கீங்க நான் இதை வந்து இருக்கிற விரதத்திலேயே மிகப்பெரிய விரதமா நான் வந்து கருதுறமா நான் உங்களுக்கு வந்து பசு மாடும் ஒரு கண்டு குட்டியும் தரேன் அது வர இடக்கூடிய அந்த சாணத்தை வச்சு எனக்கு நீங்க பூஜை பண்ணுங்கம்மான்னு கனவுல சொல்லிட்டு மறைஞ்சிடுற உடனே அந்த அம்மா எந்தாச்சும் பாக்குறாங்க அந்த பாட்டியம்மா வீட்டு வாசல்ல பாத்தீங்கன்னா ஒரு காராம்போசும் கண்ணு குட்டியும் நிற்கு உடனே என்ன பண்றாங்கன்னா சூரியன் நினைச்சு வழிபாடு பண்ணிட்டு சூரிய பகவான அந்த மாட்டை விடக்கூடிய அந்த சாணத்தை வச்சு இந்த வீட்டை நம்ம வந்து முழுகி பகவானுக்கு வழிபாடு பண்ணலான்னு அவங்க முடிவு பண்ணிடுறாங்க மறுநாள் காலையில வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க பாக்கும்போது போது பாத்தீங்கன்னா இங்க மாடும் கண்டு குட்டின்னு கட்டியிருக்கு இதை பார்த்துட்டு அவங்க என்ன பண்றாங்க நமக்கு வந்து போட்டியா வாங்கிட்டாங்களா சொல்லிட்டு யோசிக்கும் போது இந்த மாடு இடக்கூடிய சாணம் பாத்தீங்கன்னா தங்கம்மா வருதுங்க இந்த சூரியன் கொடுத்த அந்த மாடு போடக்கூடிய சாணம் கொடுப்பது தங்க கட்டிகளா வருது அப்போ இந்த பகுதியில நம்ம பாக்குறாங்க என்ன பண்றாங்க ஆகா தங்கம் தங்கம் இருக்குன்னு சொல்லிட்டு அள்ளிட்டு வீட்டுலோட வச்சுட்டு அவங்க மாடு போட சாணம் வச்சிருப்பாங்க இந்த பாட்டியம் என்ன பண்றாங்க இந்த சாணத்தை எடுத்துட்டு போறாங்க வழக்கம் போல ஊட முழுகுறாங்க அந்த சூரியனுக்கு நிவேத்தியம் பண்றோம் இப்படியே காலம் போய்கிட்டே இருக்கு சூரிய பகவான் வருத்தப்படுறாரு நம்ம வந்து இந்த அம்மாவுக்கு நம்ம வந்து தங்கமா இருந்த சாணம் விடுபடியே மாடுதான் நம்ம கொடுத்தோம் இந்த அம்மா எல்லாம் பக்கத்துக்கு நம்ம ஏமாத்திட்டு இருக்கேன்ட்டு என்ன பண்றாங்கன்னா சூறாவளி காற்று மாதிரி என்னன்னா ஒரு புயல் அங்க ஏற்படுத்தி விடுறாரு அப்ப புயல் வந்து ஏற்படுத்தும் போது இந்த அம்மா என்ன பண்றாங்க மாட்டை காப்பாத்தணும் இல்லையா அப்ப வயதானவங்கன்னா மாடு வீட்டு வந்து கட்டுறாங்க வீட்டுல கட்டும்போது வீட்டுல வந்து மாடு சாணம் போடுது அந்த சாணம் போடும் போதுதான் தங்க கட்டியா வருது அப்போ இந்த பாட்டி பாட்டிங்கன்னா ஆஹா இதையும் நமக்கு வந்து தங்கமா சாண போட மாட கொடுத்திருக்காரு நம்ம ஏமாந்து தன் தவற உணர்றாங்க உணரும் போது இந்த என்ன நினைக்கிறாங்க ஆஹா இவங்க உள்ள கொண்டி வச்சுட்டாங்களா நம்ம சும்மா இருக்கலாம் அந்த இடத்துலன்ட்டு அரசன் போய் போட்டு விடுறாங்க அந்த நாட்டை ஆளக்கூடிய மன்னன் போயிட்டு தன் கணவர் மூலியமா எப்படி சொல்றாங்க எப்படி சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா மன்னா இது மாதிரி ஒரு அதிசயமான விலங்கு இங்க இருக்கு இந்த விலங்கு பாத்தீங்கன்னா வந்து சாணம் வந்து தங்கமா போடுது இத வந்து ஒரு பாட்டியோட வீட்டுல இருக்கு ஊருக்கே படிய ஓங்கிட்ட இருந்தா ஊர் மக்கள் எல்லாருக்கும் கிடைக்கும் இந்த பாட்டி கிட்ட இருந்தா அந்த பாட்டி வந்து சுயநலமா வந்து அந்த தங்கத்தை அது மட்டுமே பயன்படுத்திட்டு இருக்கு மண்ணா சொல்லிட்டு முறையில அப்ப மன்னர் என்ன பண்றாரு த காவலாளிய விட்டு அந்த மாட்டையும் அந்த கன்றையும் அங்க அழைச்சிட்டு வந்துடுறாரு அப்ப அழைச்சிட்டு வந்தவன என்ன பண்றா அந்த பாட்டி வந்து சூரியன் நினைச்சு அழுகுறாங்க சூரிய பகவானே நான் உனக்கு நிவேதியம் பண்ணணுமேப்பா எப்படி அழுகுறாங்க மாடு போச்சுன்னு அழுவல நான் உனக்கு நிவேதியம் பண்ணணுமேப்பா சாணத்துக்கு நான் எங்கப்பா போவேன் ஊடு மொழுகணுமேப்பா நான் சமைக்கணுமேப்பா நான் எப்படிப்பா ஊடும் எனக்கு சாணத்துக்கு எங்க போவேன் சூரியநாய் சூரியநாயகம் முறையிடுறாங்க அப்படி முறையிடும் போது அன்றைய இரவு மன்னர் உறங்குற அப்படி மன்னர் உறங்கும் போது சூரிய பகவான் மன்னன் கனவுல தோன்ற மன்னா நான் வந்து என் பக்தைக்கு நான் வழங்கிய அந்த பசுவையும் கன்றையும் நீ கொண்டு வந்து விட்டாய் இங்க நான் கொடுத்ததை நீ ஏன்பா எடுத்துட்டு வர்ற என் பக்தியில மிஞ்சி நான் அவங்களுக்கு கொடுத்த காணிக்கப்படாதுங்கும் போது மன்னன் ஆகான தவறு செஞ்சுட்டேன் இறைவா என்னை ரெண்டு முழிச்சு பார்க்கறாரு தபக்கு முழிச்சு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா மன்னர் அரமனை எப்படி இருக்கும் சொல்லணும் எல்லாமே தங்கமா தானே இருக்கும் அப்போ எங்கெல்லாம் தங்கம் அது எல்லாமே சாணமா இருக்கு அரமனை ஃபுல்லா வரை சாணி அரமனை ஃபுல்லா மாட்டு சாணம் அவரோட காலத்துல பார்த்தா தங்க நகங்கிற சாணியா இருக்கு கையெல்லாம் இருக்கு அவங்க அரை மணி எல்லா இடமும் இருக்கு ஆஹா நான் தப்பு பண்ணிட்டேனே இறைவா என்ன மன்னிச்சல் இறைவான்ட்டு உடனடியா என்ன பண்றாங்க அந்த கவலாளியை கூப்பிட்டு இந்த பசுவையும் அந்த கண்ணையும் கொண்டு வந்து பாட்டியம்மாவை வீட்டுல விட்டு வந்திருப்பான்னு சொல்லி அங்கேயே அங்க மூவ் பண்றாங்க அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த தவறா சொன்னாங்க பாத்தீங்களா பக்கத்து வீட்டுக்காரங்க கம்மெண்ட் பண்ணாங்க இல்லையா புகார் சொன்னாங்க பாத்தீங்களா அவங்களையும் கூப்பிடுறாங்க அவங்களையும் கூப்பிட்டு அவங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்குறாங்க கொடுத்துட்டு செஞ்ச தவறுக்கு பிராய்ச்சி தேவன் இருக்கும் இறைவன் சொல்றாரு இந்த கதைய நீ வந்து எல்லாருக்கும் சொல்லு எல்லாருக்கும் சொல்லும் போதும் இந்த கதையை ஓட்டந்து கேட்கிறாங்க பாத்தீங்கன்னா கேட்கறவங்களுக்கும் நிறைந்த செல்வத்தையும் நிறைந்த பாக்கியத்தையும் நான் அருளுகிறேன் சொல்லி அவர் சொன்னார் சூரிய பகவான் சொன்ன அந்த விரதம் முறைங்கிறது ஞாயிற்றுக்கிழமை இந்த பாட்டியம்மா விரதம் இருந்தாங்க பாத்தீங்களா அதை ஞாயிற்றுக்கிழமை அப்ப இந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஆதவனுக்கு விரதம் இருக்கும் போது நம்ம வேண்டிய அந்த நல்ல எண்ணங்கள் ஈடேறுமா ஒரு வேலை வேணும் இல்ல வந்து ஒரு சம்பார்த்திய உயர்வு வேணும் தொழில் செய்ய போறோம் தொழில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர வேண்டும் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சூரியன் சம்பந்தமான பிரச்சனைகள் தீர வேண்டும்ங்கிறதுக்கு இந்த ஞாயிற்று விரதங்கள் ரொம்ப உன்னதமானதுங்க அதே மாதிரி இந்த விரதத்தை நம்ம கடைபிடிக்கணும் இந்த விரதத்துல பல முறைகள் கடைபிடிக்கிறதுல சில பேர் பாத்தீங்கன்னா வந்து உபவாசம் ஃபுல்லா இருப்பாங்க ஒரு நாள் மொத முத நாள் காலையில ஆறு மணிக்கு சாப்பிடாம இருந்தாங்க மறுநாள் காலையில ஆறு மணி வரைக்கும் சாப்பிடாம இருந்து விரதம் இருக்கும் முறைகள் இருக்கு ஒருவேளை மட்டும் வந்து சாப்பிடுற விரத முறைகள் இருக்கு அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து காலையில அந்த உணவை தவிர்த்துட்டு விரதம் முறைகள் இருக்கு இல்ல சில பேர் வந்து பாத்தீங்கன்னா வந்து சூரியன் சொல்லு அந்த நாமத்தை சொல்லிக்கிட்டே அந்த இருபத்தி நாலு மணி நேரம் உட்கார்ந்து விரதம் பண்ணக்கூடிய அந்த விரதம் முறையா உங்களுக்கு என்ன சௌகரியமாக இருக்கிறதோ அதை நீங்க பண்ணுங்க ஆனா இந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்க ஆதரவு விரதம் இருக்கிறதுங்கிறது சந்ததியினர் அனைவருக்குமே நன்மை பயிருக்குங்க நம்ம இது வரைக்கும் பார்த்தது விரதம் வந்து எப்படி உருவானதுன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா இந்த விரதம் வந்து பாத்தீங்கன்னா அனைத்து விதமான மக்களும் இருக்கக்கூடிய சூரியன் பொது இதுல வந்து இது இவங்க தான் இருக்குன்னு அவங்க இந்த பொதுவான கிரகத்தில் யார் வேண்டுமானாலும் இருக்கலாம் பட் ஆனா பயபக்தி பக்தி உள்ளன்பு மிக முக்கியம்ங்க வரக்கூடிய காலகட்டத்துல இது மாதிரி நிறைந்த விரத முறைகளும் பூஜை வழிபாட்டு முறைகள் நம்முடைய எஸ்கே அஸ்ட்ராஜி சூட்டத்துல ரெடியா இருக்கேன் அது நீங்க பண்ண வேண்டியதுலாம் ஒன்னே ஒண்ணுதான் நம்ம சேனல் சப்ளை பண்ணி வச்சுக்கோங்க